கூட்டு வாழ்க்கை. இன்றைய முதல் வாசகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது பவுல், சீலா, திமோத்தேயு மற்றும் லூக்கா ஆகிய 4 பேரும் ஒன்று சேர்ந்து நற்செய்தி அறிவிப்பு பணியை மேற்கொள்கின்றார்கள். சில சமயங்களில் கூட்டு வாழ்க்கை என்பது சவால் நிறைந்தது. ஏனென்று கேட்டால், மனிதர்களாகிய நம்மை கடவுள் ஒரு தனித்துவமான ஒரு படைப்பாகத்தான் படைத்திருக்கின்றார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை முன்வைப்பார்கள். அந்த கருத்தின் காரணமாகவே கருத்து வேறுபாடு வருவதற்கான காரணங்கள் உண்டு. நிறைய பின் விளைவுகளையும் நாம் சந்திக்க வேண்டி வரும். அப்படி பார்க்கும் பொழுது நற்செய்தி அறிவிப்பு பணி என்று வரும் பொழுது இந்த 4 பேரும் என்ன செய்கின்றார்கள்? அந்த கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மறந்து ஒன்றாக இணைந்து நற்செய்தி அறிவிப்பை மேற்கொள்கின்றார்கள். இது எவ்வாறு இவர்களுக்கு சாத்தியமாயிற்று? ஒரே ஒரு காரணம்தான். நோக்கம் ஒன்றாய் இருக்கும் பொழுது நிச்சயமாக கூட்டு வாழ்க்கை வெற்றி பெறும். நோக்கம் என்ன? நற்செய்தி அறிவிப்பை மேற்கொள்வதுதான் நோக்கமாக இருந்தது இந்த 4 பேருக்குமே. அப்படி பார்க்கும் பொழுது அவர்களுக்குள் எந்த கருத்து வேறுபாடும் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டதல்லவா? இதை குடும்பத்தில் இருப்பவர்கள் நன்கு உணர்ந்து செயல்பட வேண்டும். வெவ்வேறு மனப்பான்மை கொண்டவர்களே ஒன்று சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைவதற்காக முயற்சி செய்யும் பொழுது, குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்கள், குடும்பத்தை கட்டி எழுப்ப விரும்புகிறவர்கள், புதுமண தம்பதிகள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் குடும்பத்தை ஏற்படுத்தி இருப்பது கணவன் மனைவியாக இணைந்து குழந்தைகளை பெற்றெடுத்து திருச்சபைக்கும் எங்களுக்கும் வாரிசுகளை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு செயல்படுவதற்காகத்தான். இதை உணர்ந்து செயல்பட்டாலே குடும்பத்திற்குள் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. உணர்ந்து பார்த்தவர்களாய் பவுல், சீலா, திமோத்தேயு, லூக்கா ஆகியோர் எவ்வாறு குழுவாக சேர்ந்து நற்செய்தி அறிவித்தார்களோ அதே போன்று குடும்பமாக சேர்ந்து நற்செய்தி அறிவிப்பதற்கு குடும்பத்தில் இருப்பவர்கள் முயற்சி செய்ய வேண்டும்.